அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் ஏழாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி இரண்டாவது நிகழ்வுக்கு வந்து இந்த நிகழ்வு திருக்குறள் எண்ணூற்றி தொண்ணூத்தி ஐந்தாவது திருக்குறளையும் பெரியாரை பிழையாமை என்ற அதிகாரத்தில் ஐந்தாவது திருக்குறளையும் சிந்திக்க இருக்கிறோம். ஆஹ் இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று, குறிப்பா வந்து நம்முடைய துணைவேந்தர் ஐயா அவர்களுடைய பன்னோக்கு தன்மை வந்து எந்த அளவுக்கு அப்படின்றது இன்னும் நம்ம ஆழம் காண முடியல, அந்த அளவுக்கு போய்கிட்டே இருக்கு. நம்முடைய வாழும் வரலாறு துணைவேந்தர் சந்திரமோகன் ஐயா அவர்களுக்கு ஆஹ் இங்க ஐயா இருக்காங்க. நம்முடைய ஆஹ் தலைமைச் செயலாளர் வாழும் வரலாறு இவரையும் வந்து நம்ம அளக்கிறது வந்து ரொம்ப கடினமான ஒன்றாகத்தான் இருக்கிறது. அவர் வந்து அரசியலில் இருந்திருக்கிறார், தொழிற்சங்கத்தில் இருந்திருக்கிறார், இப்படி இப்ப பல ஆழங்கள் பட்டவராக இருந்திருக்கிறார். நம்முடைய தலைமைச் செயலாளர் வாழும் வரலாறு சுப்பிரமணியம் ஐயா அவர்களையும், இந்த நிகழ்ச்சியில் இணைந்திருக்கக்கூடிய வாழ்நாள் சாதனையாளர் நம்ம அழகராஜ் ஐயா நேற்று சொல்லும் போது அவருங்க ஏன்னா இப்போ நிறைய பயணிச்சுக்கிட்டே இருக்காங்க ஐயாக்கள் எல்லாம். இந்த வகையில நல்ல ஆசிரியர், அதே மாதிரி அவருடைய அஹ் அந்த நண்பர்களுடைய வட்டம். அவர் அவர் வந்து ஒரு நாள் சென்னையில இருக்கார், அடுத்த நாள் கன்னியாகுமரியில இருக்கார். ஆஹ் என்றும் அதாவது எல்லாருமே இங்க இளைஞர்கள் தான் என்னை தவிர, இருந்தாலும் ஆஹ் ரொம்ப அதுலயும் இளமையா இருக்கக்கூடிய நம்ம அழகராஜா ஐயா அவர்களையும், இப்போது இணைந்திருக்கக்கூடிய பன்னாட்டு இயக்குனர் தங்கமங்கை அன்புடன் ஆனந்தி அவர்களையும், கூட்டு மாவட்ட ஆளுநர் தங்கமங்கை முத்துஞானம் அவர்களையும், மாவட்டத்தின் முதல் துணை ஆளுநராக இருக்கக்கூடிய மனிஷா அவர்களுக்கும், சென்ற நிகழ்வின் பொழிவாளர் மைத்திரேயன் அவர்களுக்கும், இணைய மொழியாக இணைய இருக்கக்கூடிய இணைந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கங்களை வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்ப திருக்குறள்ல போறோம். ஆஹ் திருக்குறள்ல நாம் ஐந்தாவது திருக்குறள் பெரியாரை பிழையாமை. நான் மீண்டும் மீண்டும் சொல்றது வந்து பெரியார் என்றால் என்ன, அந்த வார்த்தையோட பொருள் தெரிந்தால் மட்டும்தான் இந்த அதிகாரத்தை நம்ம புரிஞ்சுக்க முடியும். வள்ளுவர் பெரியாரை பிழையாமை சொல்லிட்டார். பெரியாரை பிழையாமைன்னா வயசானவங்களை சொல்லல. ஏன்னா வயதில் சிற மூத்தவர்கள் பெரியவர்களாக இருக்க வேண்டும் என்ற எந்த அவசியமும் இல்லை. வயதில் இளையவர்கள் சிறியவர்களாக இருக்க வேண்டும் என்ற எந்த அவசியமும் இல்லை. அவரவர் செயலால் அவர்கள் உயர்ந்திருக்கிறார். செயலின் அடிப்படையில் தான் அவர் பெரியார் என்று பெரியார் என்று அழைக்கப்படுகிறார். அவ்வளவு.
அப்பனா செய்ய, அதாவது ஒரு செயலை சிறப்பாக செய்யக்கூடியவர், மற்றவங்க செய்ய தயங்கக்கூடிய ஒரு செயல்களை செய்யக்கூடிய ஒரு சிறந்த மனிதர்களை பெரியார் என்று அழைக்கிறார். அவங்கள நீங்க குறை சொல்லாதீங்க, அவங்கள நீங்க வந்து இகழாதீர்கள். இதுதான் இந்த அதிகாரத்தோட தன்மை. அந்த வகையில தான் இங்க பேசுறாங்க. அதாவது பொருளில் சிறந்தவர், அதிகாரத்தில் சிறந்தவர் அப்படின்றதை தாண்டி அவர்களுடைய செயலில் சிறந்தவர், இதுதான் நம்ம இங்க பார்க்கணும். அஹ் அந்த வகையில பார்க்கும்போது நம்ம ஐந்தாவது திருக்குறளாக இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு நம்ம பார்ப்போம். யாண்டு சென்று யாண்டு சென்று யாண்டும் உளராகார் உளராகார் வெந்து பின் வேந்து செற செறப்பட்டவர். அதாவது இந்த திருக்குறளை எப்படி பண்ணா, வெந்து பின் வேந்து செறப்பட்டவர் யாண்டு சென்று யாண்டும் உளராகார். உளராகார்னா இருக்க மாட்டாங்க, யாண்டும் எங்கும் இருக்க மாட்டாங்க, யாண்டு சென்று எங்கு போயும் எங்கும் எப்போதும் இருக்க முடியாது. சரி, யாரு எங்க போனாலும் இருக்க முடியாது அப்படின்றது யாரை பத்தி சொல்றாரு அப்படின்னா, வெந்துவின் வெந்து வின், அதாவது இவங்க உரையாசிரியர் என்ன சொல்றாங்க, வெந்துவின் அப்படின்னா வலிமை மிக்கவன், அதாவது வெற்றி பெற்ற அஹ் வேந்து தலைவன், தலைவனை ஆஹ் செறப்பட்ட, அதாவது தலைவனால் செறப்பட்டவர்னா கோபிக்கப்பட்டவர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அது ஒரு இதுவரை என்ன சொன்னாரு அப்படின்னா, ஒரு ஆற்றலுடைய ஒருவனை, ஒரு செயலை செய்யக்கூடிய ஒருவனை நீங்க இகழ்ந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஆனால் அவன் கோபப்பட்டா என்ன நடக்கும்? இங்க வேந்தன் என்பது தலைவன் என்ற பொருள். ஒரு குழுவின் தலைவனாக இருக்கலாம், ஒரு இல்லத்தின் தலைவனாக இருக்கலாம், ஒரு ஏன்னா ஒரு செயலை செய்யக்கூடிய அதோடைய தலைவன், ஒரு அரசனாக, அரசன்னா ஒரு நாட்டுடைய அரசனாக இருக்கலாம், ஒரு அப்படின்னு நீங்க எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனா எல்லாமே பெரிய பணி தானே, எதுவுமே சாதாரண பணி இல்லை இல்லை. அப்பனா ஒரு ஒரு மிகச்சிறந்த ஆற்றல், இப்ப நம்ம என்னதான் நம்ம முதலமைச்சரை பற்றியும் பிரதமரை பற்றியும் நம்ம திட்டிக்கிட்டு இருந்தாலும் ஏன் நம்ம அவங்கள வந்து நம்ம குறை சொல்றோம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, நாம் அதாவது அவர்கள் செய்யக்கூடிய நூறு இதுல ஒரு சிலவை நமக்கு பிடிக்கல, ஆனா அந்த நூறு நல்லதை நமக்கு தெரியாது, ஆனால் சிலவை தவறுதான், அது இல்லைன்னு சொல்லல. ஆனால் அனைத்தையும் அவங்க அவங்க அந்த தவறுகளை நாம் சுட்டி காட்டுகிறோம். ஆனா மொத்தமா வந்து அவங்களுக்கு எதிராக நாம் செயல்படுகிறோம் அப்படின்னு நம்ம இங்க சொல்லிட முடியாது. இப்ப இப்ப எடுத்துக்கலாமே, ஆஹ் அதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆற்றல், ஒரு செயலை செய்து முடித்திருப்பவர். இப்ப காமராஜர் வந்து என்ன பண்ணார் அப்படின்னு நம்ம முன்னாடியே நம்ம பார்த்திருக்கோம். காமராஜரை வந்து அந்த இப்ப நீங்க பல செயல்பாடுகளை செய்தவரை விட்டுருங்க, அவருடைய ஏன்னா பட்டியல் போட்டீங்கன்னா அவர் அவர் அவ்வளவு செயல் அவ்வளவு நல்ல செயல்களை இந்த நாட்டுக்கு கொடுத்துருக்காரு. அதுல ஒண்ணு அந்த அணை கட்டுதல். அணை கட்டுதல் நிறைய அணை அவர் தான் கட்டினாரு. ஏன்னா அதுக்கப்புறம் யாரும் தடுப்பணைகளை தவிர எதுவும் கட்டலை அப்படின்றதான் வரலாறு. அந்த அணை அணை கட்டுதல் அப்படின்னு நீங்க பார்க்கும்போது இன்னைக்கு இருக்கக்கூடிய நீங்க உலக அதிசயங்களை எல்லாம் தாண்டிய ஒரு அணை தான் ஆஹ் ஆஹ் என்ன சொல்றது, ஆழியார் டேம் என்று நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த பகுதி. அது ஒரு அந்த ஆழியாருக்கு தண்ணி எப்படி வருதுன்னா கிட்டத்தட்ட ஐந்து ஆறு அணைகள் கட்டி, பல ஆறுகள்ல அணை கட்டி அந்த அணையை தூக்கி, அதாவது நீங்க எப்படின்னா ஒரு அணைய, அதாவது ஆறு அந்த மன மலைக்கு பின்னாடி வருது, நல்லா ஞாபகம் வச்சுங்க, அந்த மலைக்கு பின்னாடி வரும். அந்த மலைக்கு பின்னாடி இருக்கிறத இந்த மலைக்கு இந்த பக்கம் கொண்டு வரணும். அதை கிட்டத்தட்ட நூறு அடி வரை அந்த அணையை உயர்த்தி அந்த தண்ணியை அதுல ரொப்பி அதை மேல கொண்டு வந்து ஒரு மலை குறுக்க வந்து ஒரு ஓட்டை போட்டு, அது சாதாரண அந்த ஓட்டைன்னு இன்னைக்கு சாதாரணமா சொல்றோம், அவர் ஆண்ட காலத்தில் அது எவ்வளவு கடினமானதுன்னு பார்த்தா தெரியும். அதை இங்கே கொண்டு வந்து அது பல அணைகளை இருந்து தண்ணியை இணைச்சு அதை இங்க ஆழியார் வழியா ஒரு ஒரு நீர்த்தேக்கத்துல தேக்கி அதுல இருந்து மீண்டும் நீரை உயர்த்தி அந்த அணை வழியாக வெளியே கொண்டு இங்க பொள்ளாச்சி, அதாவது ஆழியாருக்கு வந்து சேருது. அதுதான் பொள்ளாச்சி இது போன்ற பகுதிகளை இன்னைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு, தண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கு. இப்ப யோசிங்க, அவ்வளவு பெரிய ஒரு அரசர், அதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதர், யாரு இந்த பதவி வேண்டாம்னு இன்னொருத்தருக்கு பதவி கொடுத்துட்டு போன மனிதர், இந்தியாவின் பிரதமரை அஹ் நிர்ணயிக்கக்கூடிய பொறுப்புல இருந்தவர். இப்ப அந்த மனிதர் கோபப்பட்டு இருந்தா என்ன நடந்திருக்கும்? அந்த மனிதர் ஒரு கட்சி மேலேயோ அவர் இருந்த காலத்துல அவர் ஒருத்தரை நசுக்கணும்னு அவரு நினைச்சிருந்தா கண்டிப்பா சொல்றேன். ஏன்னா நீங்க நேரு அவர்கள் ஆண்ட காலத்துல இங்க இருந்து என்னென்னலாம் கேட்டாரோ, நேரு நீங்க கேக்குறீங்களா எடுத்துங்க, அனல் மின் நிலையமா எடுத்துக்கங்க, அணைக்கட்டா நீங்க எடுத்துக்கங்க. நேரு காமராஜர் கேட்ட எதுக்குமே அப்போதைய முதல்ல பிரதமராக இருந்தவர் இவர் கேட்டுட்டார், அவ்வளவுதான், கொடுத்தாச்சு அப்படின்ற மிகப்பெரிய ஒரு அதிகாரத்தில், அதாவது பிரதமர் இவர் சொல்றதை கேட்கக்கூடிய நிலையில் இருந்தால், அடுத்து வந்த பிரதமர்களை உருவாக்கக்கூடிய நிலையில் இருந்தார்.
இது போன்ற ஒரு மனிதர் ஒருவரை அஹ் அழிக்கணும்னு நினைச்சிருந்தா, ஒரு கட்சியையோ ஒரு இயக்கத்தையோ அழிக்கணும்னு நினைச்சிருந்தா கண்டிப்பா சொல்றேன், இந்தி தமிழகம் இல்ல இந்தியாலேயே அவர்கள் எங்கேயும் போயிருக்க முடியாது. ஏன்னா இந்தியா முழுக்க அவருடைய அவர் அந்த அவர் அப்போதைக்கு அந்த ஆண்ட கட்சி மட்டும் இல்ல, அந்த கட்சியிலேயே மிக உயர்ந்த பொறுப்பில் இருந்தவர் காமராஜர். அது வாய்ப்பே இல்லாம போயிருக்கும். அப்பனா ஒரு ஒரு சிறந்த தலைவன், ஒரு செயலை செய்து முடிக்கக்கூடிய ஒரு தலைவன், அவனுடைய கோபத்திற்கு நம்ம ஆள்பட்டா எங்க போய் நம்ம வாழ்றது? இதுதான் கேள்வி. அவர் சொல்றார், எங்க போய் நீ வாழவே முடியாது, உனக்கு அழிவு நிச்சயம். இது அரசன் திரத்திட்டு வந்து கொள்வான்னு இல்ல. இப்போ முதல்ல அவர் கோபப்படுவாருன்றதெல்லாம் கிடையாது. ஆனா நம்மளால நிம்மதியா இருக்க முடியுமா? நம்மளால நிம்மதியா இருக்க முடியுமா? முடியாதுல்ல. இப்ப ஐயா அடிக்கடி சொல்லுவாங்க, காமராஜரை எதிர்த்து அவர்கள் நிற்பாட்ட விரும்பவில்லை, இருந்தாலும் ஒரு யாரோ ஒருத்தனை போட்டு, யாரோ ஒரு புதிய நபரை போட்டு அந்த அப்போதைய சூழல் காமராஜர் தோற்று விட்டார். ஆனால் அந்த வெற்றி, காமராஜரை தோற்கடித்த வெற்றி அவர்களுக்கு இனித்ததா? காமராஜரை தோற்கடித்தவர் யார், இப்ப எங்க இருக்கார் தெரியல. இனித்ததா? அவர்கள் வெற்றி பெற்ற உண்மையிலேயே அது பெரிய வெற்றியா அப்படின்னா கிடையாது. அவர்கள் காங்கிரஸை ஜெயிச்சது வேணா நீங்க எடுத்து, ஆட்சியை பிடிச்சது வேணா எடுத்துக்கலாம். ஆனா காமராஜரை அவர்கள் வெற்றி பெற்றார்களா அப்படின்னா இன்றளவும் காமராஜர் உயிரோட தானே இருக்கார். இன்றளவுக்கும் அவருடைய பெயர், அவர் செயல்களால் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அடுத்து வந்த எத்தனை முதலமைச்சர்களுடைய பெயர் இன்னும் காலம் தாண்டி நிற்க போகிறது அப்படின்னு நமக்கு தெரியாது. இன்னைக்கு பல முதலமைச்சர்களுடைய பெயர்களை அவர்களுடைய கட்சிக்காரர்களே குழி தோண்டி புதைச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் இன்னொரு ஐம்பது நூறு வருடம் கழிச்சு பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் உட்பட பல பேருடைய பெயர் விலாசம் இல்லாமல் போயிடும். ஆனால் காமராஜர் இருப்பார். காரணம் ஏன்னா இதுதான் காரணம். அப்பனா இது போன்ற மனிதர்களை நாம் வெற்றி கொள்வது, அதாவது எதிர்க்கிறோம் என்பது இல்ல அவர்கள் அவர்களுடைய கோபத்தை நம்ம பெற்று விடுகிறோம் என்பதோ ஆஹ் நம்மளுடைய அழிவை அது ஆஹ் இப்ப அந்த கட்சிக்குள்ளேயாவது அந்த வெற்றி பெற்ற நபர் இருக்காரா அப்படின்னா கிடையாது, அதுவும் கிடையாது. அப்படின்னா அந்த வெற்றி இனித்ததா அப்படின்னா கிடையாது. ஆனா ஒரு மிகப்பெரிய மனிதனை எதிர்ப்பதோ, அந்த மிகப்பெரிய மனிதனின் கோபத்திற்கு ஆட்படுவதோ, இல்ல அவரை நீங்க தோக்கடிப்பதோ நம்ம தலையில நம்மையும் மண்ணு வாரி போட்டுக்கிறதுக்கு சமம்தான் என்று வள்ளுவர் சொல்கிறார் என்று சொல்லி இந்த சிந்தனையை இங்கே நிறைவு செய்கிறேன். இப்ப ஐயா நம்முடைய தலைமை செயலாளர் ஐயா இருக்கிறேன். ஐயா வாங்கய்யா.
வணக்கம் ஐயா. தமிழால் இணைவோம் உலகத்தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் கவின்கலைவேந்தர் ஐயா அவர்களுக்கும், துணைத் தலைவர் தங்கமங்கை மதிப்புற முனைவர் மீனா திருப்பதி அம்மா அவர்களுக்கும், இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற நமது பல்கலைக்கழக வேந்தர் முதல்வர் ஐயா அவர்களுக்கும், புறநானூற்றை செம்மல் அழகராஜா ஐயா அவர்களுக்கும், பன்னாட்டு இயக்குனர் கவிஞர் நெல்லை அன்புடன் ஆனந்தி அவர்களுக்கும், இறைஞானம் பெற்ற முத்துஞானம் அவர்களுக்கும், இன்னும் இணைந்திருக்கின்ற அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கம் தெரிவிக்கிறேன்.
வாங்க.
இந்த வள்ளுவர் சொன்ன அந்த குறளுக்கு, அதாவது ஒரு வேந்தனை ஒரு அரசனை எதிர்த்து நின்று விட்டால், அவன் கோபப்பட்டு விட்டால் அவன் எங்கேயும் போய் வாழ முடியாது என்ற ஒரு நிலையை ஆஹ் ஐயா அவர்கள் சொன்னார்கள். அதற்கு எடுத்துக்காட்டாக காமராஜரை சொன்னார். காமராஜர் அரசியலில் தனக்கு எதிர்த்து நின்றவர்களை அரசியல் எதிரியாக பார்த்தார், அவ்வளவுதான். ஆனா அதற்கு பிறகு வந்தவர்கள் அண்ணாவை தவிர பின்னாடி வந்தவங்க எல்லாருமே ஆஹ் அரசியல் எதிரியா பார்க்கல, தனக்கு எதிரியாகத்தான் பார்த்தாங்க. ஆஹ் இல்லைன்னா திராவிடம் நிச்சயம் நடந்திருக்காது. ஒரு சுப்பிரமணிய சாமி வந்திருக்கும் போது பெண்களை எல்லாம் அனுப்பி வேற மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் இங்கே நடந்திருக்காது. அப்போ ஏதாவது பேசிட்டா ஆட்சி குறை சொன்னால் கூட தன்னை எதிர்த்து சொல்லுகிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை. ஒரு திரைப்படம் ஒரு நடிகர் கட்சியிலிருந்து விலகிட்டாருங்கிறதுக்காக விலக்கப்பட்டார், அது வேற விலகிட்டாருன்னு சொல்றாங்க. அப்படி கூட அவருடைய படங்களே எந்த திரையரங்கிலும் போடக்கூடாதுன்னு ஒரு கடுமையான ஒரு உத்தரவெல்லாம் போட்டு சில திரையரங்களை அதெல்லாம், ஏன்னா இதெல்லாம் அந்த ஒரு எதிரிகளை அழிக்க வேண்டும் என்ற ஒரு நிலையில எல்லாருக்கிட்டையும் இருந்தது. ஆனா காமராஜர் இப்படி நினைச்சிருந்தாருன்னா யாருமே வளர்ந்திருக்க முடியாது. அவரும் சொன்னாரு, ஆஹ் மூட்டை பூச்சி நசுக்கிற மாதிரி நசிக்கிருவேன் அப்படின்னு தான் சொன்னாரு. ஆனா யார் அவரை பத்தி பேசாத பேச்செல்லாம் இல்லை, நான் கூட மேடையில பேசியிருந்தேன். ஆனா யார் எங்கேயோ உட்காந்து பேச நம்ம பேசலாம் தெரியாது, அப்படி எங்கேயோ மூளை சின்ன பையன் பேசுறதுன்னு தெரியாது. பெரிய பெரிய ஆள்கள் பேசுறாங்க, எழுதுறாங்க. கடுமையாக சுவிஸ் வங்கியில் அவருக்கு பணம் இருக்குன்னு கூட எழுதுனாங்க. ஆனால் அவர் நீதிமன்றத்திற்கு யாரையுமே அவர் இழுக்கல. அதுதான் ஒரு மிக இன்னைக்கு ஒரு சின்ன ஒரு பிரச்சனையை சொல்லிட்டு அங்க இருக்கிற ஒரு ஆளை சொல்லி அவரை கிளை செயலாளர் சொல்லி ஒரு போலீஸ் காவல்துறையில ஒரு புகார் கொடுன்னு சொல்லி புகார் கொடுத்து அவனை இடையில நிறுத்திடுவாங்க. அதான் நடந்துகிட்டு இருக்கு, எல்லா இதுலையும் அப்படிதான் நடந்துருக்கு. ஆனா அவர் இருக்கும்போது அவர் எழுதாத எழுத்தே கிடையாது. ஒரு நடிகையை, ஒரு துணை நடிகையை சம்மந்தப்படுத்தி கூட பேசினாங்க. ஏன் பத்மினியை கூட சம்மந்தப்படுத்தி பேசினாங்க. ஒரு மாநாட்டில் வந்து உட்கார்ந்துருக்கு அந்த அம்மா பாவம், ஒரு மாநாட்டில் உட்கார்ந்துக்கிறதுக்காக அதுக்கு எவ்வளவு விமர்சனம் தான் பண்ணாங்கிறதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளவு பெரிய மனுஷன், அதான் இந்தியாவே மதித்த ஒரு மனிதன், ஐயா சொன்ன மாதிரி ஒரு பெரிய அணைகளை கட்டிய மனிதன், நிறைய அவருக்கு சாதனைன்னா சாதாரணமா இல்லை. அப்போ பத்தாண்டு காலம் அவர் ஒரு பெரிய ஆட்சியை செய்தவர். அவரு தோற்கவே அவருக்கு பின்னாடி வந்தவங்க நடந்துகிட்ட சில நடைமுறைகளின் காரணமாக அவர் தோற்க நேரம், அதுதான் உண்மை. என்ன ஒரு அரிசி பஞ்சம் வந்தது, இது செயற்கை, அது செயற்கை பஞ்சம். அதுக்கு முன்னாடி இந்திய வெறி போராட்டம் வந்தது, அதை கையாண்ட முறை சரியில்லை. இதெல்லாம் பண்ணும்போது அது அவருடைய விளைவு அறிஞ்சு அவர் எழுத்து போட்டி கூட இன்றைக்கு இறந்துட்டார். ஆஹ் அவர் கொஞ்ச நாள்ல அந்த கட்சியை விட்டு ஆயிரம் ஓட்டுல ஜெயிச்சு அந்த கட்சியை விட்டு அவருக்காக தான் நாங்கள் முழுக்க முழுக்க வேலை செஞ்சோம். முன்னாடி அந்த தேர்தல் வேலைங்கிறது அது வேற, அது காமராஜர் இருபத்தி ஒரு தேர்தல் வேலை செய்கிறதுன்னா அது சாதாரணமானது இல்லை. ஆஹ் அது ஒரு மிகப்பெரிய கடுமையான ஒரு வேலை. ஆஹ் நிறைய துன்பங்களை அனுபவிக்க வேண்டிய அது தேர்தல் அரசியல், அது வேற. நிறைய துன்பங்களை அனுபவிக்க வேண்டிய வரும். அது விருதுநகர்லையும் பார்த்தோம், நாகர்கோவில்லையும் இடைத்தேர்தலில் பார்த்தோம், அது வேற. அது அவருடைய எல்லாம் கூட இருக்கிறவங்க எல்லாம் அந்த மாதிரி அவர் ஒரு மிகப்பெரிய தலைவர், இவரை தோற்கடிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி சில வேலையெல்லாம் பண்ணுவாங்க. ஆனா அவரை தோற்கடிச்சவர் பின்னாடி எல்லா கட்சிக்கும் சுற்றி அந்த காங்கிரஸ்லேயே போய் பின்னாடி சேர்ந்தார். அப்ப காமராஜர் இல்லை, இந்திரா காங்கிரஸ் போய் சேர்ந்து அங்கேயும் இல்லாம அவர் வெளியே வந்து பிறகு போய் இறந்தார் உண்மையிலே. ஆனா அவர் நினைச்சு அவர் சரியாக இருந்திருந்தால் மிகப்பெரிய மனிதராக வந்திருக்க முடியும் தோற்கடிச்சவர். ஆனா அவருடைய நடவடிக்கைகள் சரியில்லை, அதனால் அவர் எங்கேயுமே அந்த மாதிரி இருக்க முடியல. அவர் பெரிய தலைவர். ஆனா யாருமே அவர் தோற்கடிச்சிட்டாரேன்னு பெரிய பெரிய தலைவர்கள் வருத்தப்பட்டார்களே தவிர யாரும் மகிழ்ச்சி அடையவில்லை. ஆக காமராஜர் நினைச்சிருந்தா எம் ஆர் ராதா ஒரு நாடகம் போடுறாரு. ஐயா கொஞ்சம் ஒரு நிமிஷம் ஐயா, ஒரு நாடகம் போடுறாரு. ஏன்னா அவருக்கு குணத்தை சொல்றேன். அவர் எம் ஆர் ராதா எப்பயுமே ராமாயணம்னா கீமாயணம்னு போடுவார். ஆக பெரியாருடைய இதில் அப்படி போடும்போது எல்லாரும் போய் ஐயா என்னையா அவர் கடவுளுக்கு எதிர்த்து இப்படி போட்டுட்டு இருக்காரு, நீங்க தடை போடுங்கய்யா. ஏ ஜனநாயக நாடியா, அவன் கருத்தை சொல்ற, நீ உன் கருத்தை சொல்லு, அதை ஏன் தடை போட சொல்ற அப்படின்னு சொன்னவர் ரொம்ப ஒரு போகும்போது மக்கள் கலவரம் வருகின்ற சூழ்நிலையில அவரை தடை போட்டாங்க. அதுக்கு சில நடிகர்கள் எல்லாம் போய் சொன்ன உடனே உடனே தடை நீக்கிட்டார். எவ்வளவு ஜனநாயக ரீதியாக அவர் இருந்தார் அப்படிங்கிறத அதையெல்லாம் நினைச்சு பார்க்கும் போது அவர் எங்கேயோ கொண்டே வச்சிருக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை மற்ற அரசியல்வாதி ஒப்பிடும் போது அன்னைக்கு அது கடுமையா தெரிஞ்சு அவர் எதிர்த்து இருக்கும்போது, ஆனா இன்னைக்கு பார்க்கும் போது அவரை மாதிரி ஒரு மனிதரை பார்க்க முடியாது என்று தான் தோன்றுகிறது. ஐயா அவர்கள் மிக சிறப்பாக சொல்லியிருக்கிறீர்கள் ஐயா, வாழ்த்துக்கள்.
நன்றிங்க, நன்றிங்க, மகிழ்ச்சிங்க. அடுத்தது தமிழால் இணைவோம் இணைய பல்கலைக்கழகத்தின் துணை வேந்தர் வாழும் வரலாறு சந்திரமோகன் ஐயா அவர்கள். ஐயா வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். மிகச் சிறப்பு. எண்ணூத்தி தொண்ணூத்தி ஐந்தாவது குறட்பா, பெரியாரை பிழையாமை.
இதுக்கு முன்னாடி வரைக்கும் உட்பகை இந்த இதையெல்லாம் எச்சரிக்கையா இருப்பதற்காக ஒரு தலைமை பண்புக்கு நம்ம போகின்ற பொழுது, நம்ம ஆளுடைமையை தேடுகின்ற பொழுது எச்சரிக்கையாக எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நம்முடைய தாத்தா வள்ளுவர் தாத்தா சொல்லி கொண்டு வருகிறார். அந்த வகையில எச்சரிக்கைக்குரிய ஒரு குரட்பா இது. மிகச் சிறப்பாக அதுக்கு காமராஜர் அவரை எதிர்த்து இருக்கும் பொழுது சராசரி ஆளா இருந்தா காமராஜர் வே வேற மாதிரி தான் இருப்பாரு. ஆனா அவர் சான்றோர்க்கெல்லாம் சான்றோர், வேந்தர்க்கெல்லாம் வேந்தர். அதனால அவர் வந்து அதை கையாண்ட விதம் வந்து உண்மையிலேயே போற்றுதலுக்குரியது. அவரை எடுத்து சொன்னது அதை விட போற்றுதலுக்குரியது. ஆனால் இந்த குரட்பாவுல திருக்குறள்ல ஐயா அவர்கள் வள்ளுவர் தாத்தா நம்மளுக்கு என்ன சொல்றாரு அப்படிங்கிறத பார்க்கின்ற பொழுது, எது நீ செய்யக்கூடாது அப்படிங்கிறத ஆஹ் சொல்லும் பொழுது பெரியவர்களை பகைத்து கொள்ளாதே. அந்த பெரியவர்களை பகைத்து கொண்டால் என்ன ஆகும்னா, கொஞ்சம் சில சமயம் இது என்ன ஆயிரும் என்ன ஆயிரும்னு சின்ன சின்னதா பட்டியல் இடுவதை கூட ஒரு ஒரு ரொம்ப எச்சரிக்கை செய்கிற குரலாக இந்த குரல் இருக்குது. ஏன்னா அவர் இதை வலியுறுத்துகிறார். ஒரு நல்ல வேந்தன் ஒருத்தன் அவன் பகைவருக்கு தண்ணி காட்டுறவன், அவன்கிட்ட போய் அவனோட கோபத்தையும் சேர்த்து ஆளாக்கிட்டா என்ன ஆயிடுறது? அப்ப எங்க தான் போய் ஒளிவான் அவன்? ஆஹ் நம்ம காமராஜர் மாதிரியே அந்த காலத்துல ஒருத்தர் இருந்தார். ஐன்ஸ்டீன் அவர்கள் மாதிரியே பால் டிராக்னு ஒருத்தர் இருந்தார், பெரிய அறிஞர். அப்துல் சதாம்னு ஒருத்தர் இருந்தார், பாகிஸ்தான்ல ஒரு பெரிய சயின்டிஸ்ட். எல்லாரும் நோபல் அறிஞர்கள். அப்ப உள்ளார போனவுடனே அந்த நாட்டுல ஒரு தேநீர் விருந்து தயார் பண்றாங்க. அந்த தேநீரை கொண்டு போய் கொடுக்கறதுக்கு என்ன செய்யறது அப்படிங்கிறதுல குழப்பம் வந்துருச்சு. ரெண்டு சயின்டிஸ்ட் பெரிய பெரிய ஆளுங்க, ரெண்டு வெவ்வேறு நாட்டு விருந்தினர்களுக்கு ஒரே நேரத்துல கொடுக்க முடியாது, என்ன செய்யறது அப்படின்னு அப்துல் சலாம் யோசிக்கிறாரு. மூணு நோபல் லாரேட்டு, ஒண்ணு அந்த ஊர்ல உள்ளவர். இந்த ரெண்டு பேருக்கு யாருக்கு முதல்ல கொடுக்கணும் தேநீரை அப்படிங்கிற ஒரு போட்டி வந்துருச்சு. அப்ப அவர் உடனே என்ன செய்யறாரு, பால் டிராக்கை கூப்பிட்டு, ஒரு வேந்தனுக்கு இன்னொரு வேந்தன் தான் மரியாதை செய்ய முடியும், அதனால பால் டிராக்கை கூப்பிட்டு இந்த தேநீரை அவருக்கு கொடுக்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் அந்த வந்த ரெண்டு பேர்ல ஒருத்தரை ஹோஸ்ட் ஆக்கி ஒருத்தரை கெஸ்ட் ஆக்கி அப்படி உயர்த்தினாருன்னு சொல்லுவாங்க. ஆஹ் அது மாதிரி அந்த யாரையும் பகைச்சிக்க கூடாது அப்படிங்கிறத அவரு ரொம்ப தெளிவா புரிந்து கொண்டு இருவரையும் ஒரே நேரத்துல வைக்கும் பொழுது அப்போ வந்து அவங்களுக்கு சந்தோஷமாயிரும். அது மாதிரி only king can serve another king அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லி அப்படி கொடுத்தாரு. ஆக இப்ப தோத்தவர்களா இருந்தாலும் ஜெயித்தவர்களா இருந்தாலும் கூட சில மிகப்பெரிய ஆஹ் மன்னர்கள் எல்லாம் என்ன செய்வாங்கன்னா, அந்த திருப்பி தோத்த மன்னனை கூப்பிட்டு அவங்களுக்கு ஒயின் கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும்போது தானே கொடுப்பாங்களாம். அது மாதிரி எல்லாம் சில நாகரிகத்தை அந்த காலத்துல இருந்துச்சு. ஆனா தோத்துட்டோங்கிறதுக்காண்டி அங்க போய் ஜெயிச்சவனை பொறாமையோட கத்தி கோபம் கொண்டு கண்ணா பின்னான்னு பேசிடக்கூடாது. அந்த அவன் கொடுக்குற மரியாதையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி இருந்தா தான் ஓடி ஒளியறதுக்கும் இடம் இருக்கும். ஓடி ஒளிய கூட இடம் இருக்காது இல்லாட்டினா. ஆனா அவ்வளவு பெரிய வேந்தாக இருக்கிறான் அப்படிங்கிறது மாதிரி. ஏன்னா யாரும் வச்சுக்க மாட்டாங்க. நீ போய் ஒளியறதுக்கு ஒரு இடம் கேட்டேன்னா அங்க யாரும் வச்சுக்குவா? யாரும் பெரியவர்களை இப்ப காஷ்மீர் மாதிரி கிடையாது, சுட்டுட்டு உடனே போய் அந்த எங்கேயாவது பதுங்கிறதெல்லாம் முடியாது. ஒரு பெரிய அரசனை ஏத்துக்கிட்டு ஒரு சாதாரண சாமானியர்கள்லாம் வந்து போய் ஒளிய முடியாது. அதைத்தான் வள்ளுவர் என்ன சொல்கிறாருன்னா, பெரியாரை பிழையாமைக்கு யாண்டு சென்று யாண்டும் உளராகார். எதைத்தான் சாதிக்க போவாங்க? இப்படி போய் தண்டையை போட்டுட்டு போய் ஒளிஞ்சு ஒளிஞ்சு ஒண்ணுமே செய்ய முடியாது. அதனால வேந்து சிறப்பட்டவராக நம்ம இருக்கக்கூடாது. ரொம்ப வார்த்தை ரொம்ப முக்கியம். அவர்களை பிழையாமல் மதியாமல் ஒழுகிறது பெரும் தீங்கை கொடுக்கும். எல்லாரும் காமராஜர் மாதிரி இருக்க மாட்டாங்க. ஏன்னா கோபத்துல அவங்க என்ன வேணாலும் செய்யலாம். அப்ப அது மதி இழந்து, நம்ம வாழ்க்கையை இழந்து, நட்பை இழந்து, குடும்பத்தை இழந்து தவிக்க வேண்டிய சூழ்நிலை வந்து விடும்னு எச்சரிக்கிறதே ஆஹ் பெரியார் வந்து பெரியாரை வந்து மதியாம இருக்கக்கூடாது அப்படிங்கிறத சிறப்பாக சொல்லியிருக்கிறார் வள்ளுவர். அதை மிகச் சிறப்பாக நல்ல வாழ்வியல் உதாரணத்தோடு விளக்கிய நம்முடைய கவின் கலைஞர் சத்யா அவர்களை பாராட்டி வாழ்த்தி இணைந்திருக்கின்ற அன்பு இதயங்களை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சிங்க, சிறப்புங்க. அடுத்ததாக அழகராஜ ஐயா அவர்களை அழைக்கிறோம். ஐயா வாங்க ஐயா.
மிகச் சிறப்பான குரல் பெரியோரை பிழையாமை என்ற நிலையில் ஏழாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ரெண்டாவது நிகழ்வாக நூற்றி தொண்ணூத்தி ஐந்தாவது குரல் தொடர்ந்து இந்த நிகழ்வினை பல எடுத்துக்காட்டுகளோடு சொல்லி சிறப்பாக, அதுவும் குறிப்பாக கர்ம வீரர் காமராஜர் தோற்றதை சொல்லும்போது அவரை ஏற்று நின்றவர் விருதுநகர் கே சீனிவாசன், கல்லூரி படிப்பை அப்போதுதான் முடித்தவர். சொன்ன மாதிரியே அவர் காணாமல் போய்விட்டார். எங்கிருக்கிறார் என்று இப்பொழுதும் தெரியாது, முகவரி இல்லாமல் தெரிந்துவிட்டார். ஆனால் காமராஜர் மறைந்தாலும் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்ற நிலையில் ஒரு எடுத்துக்காட்டோடு மிகச் சிறப்பாக எங்கு சென்றாலும் பெரியோரை பிழைத்தால் முடியாது. ஒரு சமயம் ஆனந்த விகடன் ஆசிரியர் ஒரு அந்த கார்ட்டூன் என்ற நிலையில் போட்ட ஒரு சாதாரண விஷயம் என்றாலும் அது எல்லோராலும் அது குறைத்து மதிப்பிடக்கூடியதாக இருந்தது. அப்போதைய சபாநாயகர் அந்த பாலசுப்ரமணிய ஆனந்த விகடன் ஆசிரியரை கைது பண்ண, அதை நீதிமன்றம் சொல்லி விடுவிக்க, திரும்பவும் சபாநாயகர் அப்பொழுது பி எச் பாண்டியன் திரும்பவும் அவர்களுக்குள் சட்டம் யார் பெரியது என்ற நிலையெல்லாம் வந்துவிட்டது. ஆனாலும் எம்ஜிஆர் அவர்கள் அந்த நேரத்தில் சமரச முறையில் யார் என்று விடாமல் அவரை விட்டுவிடுங்கள், திரும்பவும் அதை அந்த அவரை திரும்பவும் கைது பண்ணக்கூடாது என்ற நிலையில் சமரசம் செய்துவிட்டார். ஏனென்றால் பெரியார் பெரியார் தான் என்ற நிலையில் பெரியோரை குலைத்தால் காணாமல் போய்விடுவார். சரியான நிலையில் இருக்கும், நாகரிகமாக இருக்கும். அந்த வகையில் அண்ணா காமராஜர் மிகுந்த அவர் படிக்காத மேதை என்ற நிலையில் அவரை எடுத்து காட்டியது சாலம் பொருந்தும். ஏனென்றால் அவர் எவ்வளவோ பதவியை உயர்ந்த அளவுக்கு பிரதமராகவோ அதற்கு மேலாகவும் அவர் உயர்ந்திருக்க முடியும். ஆனால் பதவி ஆசை இல்லாமல் பிரதமர் அப்போதைய நேருவிடம் என்னென்ன வேணுமோ தமிழகத்திற்கு அதையெல்லாம் கேட்டு பெருந்தன்மையோடு கேட்ட அந்த பெருந்தன்மை மிக்க காமராஜரை பிழையாமல் பிழை அந்த எடுத்துக்காட்டு மிகவும் சாலமும் பொருத்தமான ஒன்றுங்க. வாழ்த்துக்கள், வாய்ப்பு நன்றி.
மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சிங்க, சிறப்பு. அடுத்ததாக அன்புடன் ஆனந்தி அவர்கள்.
அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் திருக்குறள் பொழிவாளர் தங்களுக்கும், துணைத் தலைவர் மீனாம்மா அவர்களுக்கும், தலைமைச் செயலர் மதிப்பிற்குரிய சுப்பிரமணியம் ஐயா அவர்கள், வாழும் வரலாறு மதிப்பிற்குரிய சந்திரமோகன் ஐயா அவர்கள், வாழ்நாள் சாதனையாளர் மதிப்பிற்குரிய அழகராஜா ஐயா அவர்கள், கூட்டு மாவட்ட ஆளுநரின் அன்பு தோழி முத்துஞானம் அவர்கள், அனைவருக்கும் இனிய வணக்கம். ஒரு அருமையான ஒரு திருக்குறள். ரொம்ப இதை வந்து ரொம்ப சிம்பிளாவே சொல்லிடலாம். என்னன்னா, ஒரு இடத்துல நம்ம இருக்கும் பொழுது அங்கேயே எல்லா நன்மைகளும் நம்ம பெற்றுக்கொண்டு அவங்கள பகைச்சிட்டு இல்ல அவங்கள விட்டு விலகி போனா வேற எங்க போனாலும் நல்லா இருக்க முடியாது. அது வந்து அது ஒரு ரொம்ப சிறப்பா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த திருக்குறள். அதை வந்து நீங்க ஒரு அரசியல் உதாரணங்களோடு நீங்க எடுத்து சொன்னது கூடுதல் சிறப்பு. இன்னும் நிறையவே இதை பேச ஆசைப்படுறேன், ஆனா அலுவலகத்தில் இருப்பதால் இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, சிறப்பு. அடுத்து முத்துஞானம் அவர்கள்.
அலுவலக மேலாளர்களை பகைத்துக் கொள்ளக்கூடாதுன்னு செய்தி.
சிறப்பு.
அதுதான் தப்பா புரிஞ்சு. முத்துஞானம் அவர்கள், முத்துஞானம் அவர்கள், முத்துஞானம் அவர்கள்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
சத்யா ஐயா அவர்களுக்கும் அவையில் இருக்கும் சுப்பிரமணிய ஐயா, சந்திரமோகன் ஐயா, அழகராஜா ஐயா, அன்பு தோழமை ஆனந்தி அனைவருக்கும் பணிவான வணக்கம். ஐயா ரொம்ப சிறப்பான திருக்குறள் ஐயா இன்றைக்கு கையாண்டிருக்கீங்க. ஐயா எப்பவுமே சொல்லுக்கு பொருள், அதையும் தாண்டி உரை சார்ந்து உரையாசிரியருடைய அந்த எந்த ஒரு கோணத்தில் எழுதியிருப்பாங்கன்னு தன்னுடைய கோணத்தையும் அதனோட சேர்த்து ஐயா சொல்லுவீங்க. இன்றைக்கு பொழிவும் எடுத்துக்காட்டும் ரொம்ப சிறப்புங்க ஐயா. காலம் கடந்து நிற்கக்கூடியவர்கள் எந்த தன்மையில தலைவர்கள் நிக்கிறாங்க, நிறைய பேர் காலம் கடந்து நிப்பாங்க. ஆனா எந்த தன்மையில நிக்கணும் அப்படிங்கிறதுக்கு உதாரணமா இருந்த தலைவரை ரொம்ப சிறப்பா பல செய்திகளோட ஐயா எடுத்து காட்டுனீங்க. அது மட்டும் இல்ல, கட்சி கடந்தும் இருக்கக்கூடியவங்க. அதனால எந்த கட்சி இவங்களை பற்றி பிழை சொன்னாலும் அவர்களுக்கு தான் அது பாதகமா போகும். அப்படிப்பட்ட ஒரு பெருந்தலைவர், அத மாதிரியான மற்றைய நல்லவர்கள், இப்படி நிறைய உதாரணங்களை எடுத்து காண்பித்தமைக்கு ஐயாவுக்கு பணிவான நன்றிகள். நன்றிங்க.
நன்றி.